ஆனந்தம் நாளும் தழைத்திடவே வரம் தரும் வடிவேலனே, வள்ளி குஞ்சரி மணவாளனே, அண்ணாமலை மைந்தனே, அண்டினோர்க்கு அபயமே முருகானின் கமலப்பாதமே, மலையேறி நின்ற முருகா சரணம் ஷண்முகா. பாட்டின் பொருளானாய் பண்ணின் இசையானாய் ஆதிபழனிநாதனே, காணும் கண்களில் காட்சி தந்த சிரகிரி வேலவனே, அகம் குளிர தொழுது வந்தோம் சென்னிமலை ஆண்டவனே, மலையேறி நின்ற முருகா சரணம் ஷண்முகா. ஆனைமுக சோதரனே அழகனே சங்கத்தமிழ் முருகனே, கூர்வேல் தாங்கி நிற்கும் குமரனே தண்டாயுத பாணியே, தஞ்சமென்று கஞ்சமலர் பணிந்தோம் பஞ்சம் தீர்த்திடவே, மலையேறி நின்ற முருகா சரணம் ஷண்முகா. காவடிகள் ஆடி வர காவலுக்கு நீயும் வந்திட ஞான.